ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே காலையில், இன்றைக்கி லீவு தானே, கொஞ்சம் பெருசாக வந்து கோலம் போட்டு அழகாக போடலாம் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். லஞ்ச்லாம் செய்கிற வேலை இல்லை, அறக்க பறக்க செய்ய வேணாம் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நேயர் விருப்பம் மாதிரி அவர் வந்து இந்த கோலம் தான் நீ போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதனால் இந்த கோலம் வந்து போட்டிருந்தேன். யாராச்சும் வந்து கோலன்ற பேரில் டிராயிங் வரைகிற மாதிரி வரைஞ்சிட்ருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி புள்ளி கோலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புள்ளி வந்து மிஸ் ஆகிடும். இல்லைனா சிக்கு கோலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எங்கன்னா வந்து கம்பி எடுத்துகிட்டு போய் விட்டுருவேன். அதனால சின்ன இடம்ன்றதுனால இந்த மாதிரி சரி போட்டுடலான்றதுக்காக இந்த வாத்து வந்து வாத்தா கோழி குஞ்சான்னு எனக்கே தெரியல, அது வரைஞ்சிடலான்னு வந்து வரைஞ்சிருந்தேன். கொஞ்சம் வந்து வரைஞ்சிட்டு நானும் எவ்வளோ வந்து சொட்டர் போடாமல் மப்ளர் கட்டாமல் வந்து கோலம் போடலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக முடியல, அவ்வளோ குளிர் குளிருது. போய் சொட்டர் வந்து போட்டுக்கிட்டு தான் மறுபடியும் பாதி கோலத்தை வந்து போடலாம் அப்படின்னு போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்க்கா நீங்கள் சுடிதார் போடுறீங்க, மார்கழி மாதத்துல வந்து சாரி கட்டிட்டு கொஞ்சம் போடுங்களா அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி சாரி கட்டினேன். ஏன்டாப்பா சாரி கட்டினேன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா கலர் வந்து நான் வந்து சாரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து பெருக்கிற மாதிரி தான் கட்டுவேன்னா, நான் ஒரு பக்கம் கோலம் போட்டுக்கிட்டே போகிறேன், கலர் அடித்த கோலம்லாம் வந்து சாரி வந்து கலைச்சிக்கிட்டே வருது. சரி இன்னையோட வந்து சாரி வந்து கட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா கோலம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கோலம் வந்து கலைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் எப்படியோ ஒரு வழியாக போட்டேன். ஆனால் போன வருஷமே சொல்லியிருந்தாரு, இந்த கலர் கொடுக்கறதுக்கு ஈஸியாக அந்த டப்பா வந்து விற்கிது, வாங்கிட்டு வந்து தருவான்ட்டு. எனக்கெலாம் செட் ஆகாது வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த வருஷம் என்ன உட்காந்து உட்காந்து போட முடியல அப்படின்றதுக்காக சரி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தான் ட்ரை பண்ணேன் எப்படி வருமோ அப்படின்ட்டு. ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த டப்பா ஒரு இருபது ரூபா தான் போல இருக்குது. இதில் குட்டி வேறு விற்கிது, பெருசாக தான் இருந்தது, வாங்கிட்டு வந்தார். ஏதோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து கலர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எனக்கு. பாதி கோலத்தை போட்டுட்டு ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் பிரம்ம முகூர்த்த விளக்கையும் வந்து ஏற்றிட்டு கோலம் வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். கோலம்லாம் போட்டு முடிச்ச பிறகு ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முடிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே மணி ஒரு எட்டு மணிக்கு தான் போயிருப்பேன். ஏன்னா அவ்வளோ குளிராக இருந்தது, வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. தண்ணியில் கை வைக்கவே பயமாக இருக்குது. அப்புறம் எப்படியோ ஒரு எட்டரை மணிக்கெலாம் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்றது திடீர் ஒரு பிளானாக வந்து ஒரு வேலை வந்து இருந்தது. அதனால் அந்த ஜாக்கெட் பிட்லாம் எடுத்து வந்து பார்க்கலாம், எது வந்து கலர் வந்து கரெக்டாக இருக்குன்ட்டு வந்து பார்த்துருந்தேன். நிறைய ப்ளவுஸ் வந்து வச்சுருந்தேன், அதெல்லாம் வந்து லைனிங் கொடுத்தே தைச்சிட்டேன். சரி நமக்கு எது செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி எடுத்து பார்த்துருந்தேன். ஏதோ ஒன்று வந்து கிடச்சிது, அதை போய் தைக்கிறதுக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜை பாத்திரத்தில் விளக்கு எக்ஸ்ட்ரா விளக்குலாம் கொஞ்சம் கீழே இருந்தது. சரி அதெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சேன். ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தா அந்த பாக்ஸ் வந்து சரியாக மூடலை, அதனால் வந்து அழுக்காகுதுன்றதால அந்த புது பாக்ஸில் வந்து போட்டு வச்சிடலான்றதுக்காக எடுத்து போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி சண்டே ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் ஹாஸ்பிட்டல் இருக்குன்றதாங்க. பப்புக்கு உடம்பு சரியில்லை, நேற்றுலேருந்து சாப்பிடாம இருக்கா, ரொம்ப டயர்டாகி கழுத்தே வந்து தொங்குற மாதிரி ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே தாங்க முடியாது அப்படின்றதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். போன உடனே ரொம்ப வந்து இதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குளுக்கோஸ் வந்து போட்டு விட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் குளுக்கோஸ்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்களேன், அவனை பேக்கில் வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தான். அவன் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தான், இவன் தான் ரொம்ப தலையை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் குளுக்கோஸ்லாம் ஏற்றின பிறகு தான் ஓரளவுக்கு கண்ணு முழிச்சு வந்து பார்த்துருந்தான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காமல் அப்படியே படுத்துட்டு தான் இருக்கான்.